belsiyakitchen. வாங்க, இன்றைக்கி நாம் இடியாப்பம் செய்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் ஒரு சட்டியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இதை நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிறது. கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வெந்நீர் நல்லா கொதிச்சிருச்சு நம்மளுக்கு. இந்த நேரத்தில் ரெண்டு டம்ளர் பச்சரிசி மாவை நல்லா கிண்டணும். நம்ம அளவாக தான் ஊற்றி இருக்கிறோம். ரெண்டு டம்ளர் பச்சரிசி மாவு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றணும். ஊற்றினா அதுக்கு கரெக்டாக இருக்கும் நம்ம அது பிணையிறதுக்கு. இப்போ சூட்டோடு நம்மளால் அதை பிணைய முடியாது. இப்போ நம்ம வெந்நீரில் மாவு போட்டு வேக வச்சதை எடுத்துகிட்டு வந்து நம்ம இப்படி பிணைஞ்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேணாலும் பிணைஞ்சிக்கிட்டோம்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். புளியறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், கை வலிக்காது. எண்ணெயில் எண்ணெய் இதில் ராவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு குழல் வச்சுக்கோங்க. இப்படி ஒரு பிடி உருண்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. அதை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ராவிக்கோங்க. இடியாப்ப குழல் இருந்ததுன்னா இடியாப்ப குழலில் இப்படி வச்சு அப்புறம் இப்படி கையை வச்சு எடுத்து விட்ருங்க. பாருங்கள், நமக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்குது அப்படின்ட்டு. இதை கொண்டு போய் வேக வைக்கலாம். இப்போ இட்லி சட்டியில் நம்ம வேக வைக்கலாம். பாருங்கள், இது ஒரு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இடியாப்பம் வெந்துருச்சு. இதை இப்படியே செஞ்சோம்னா அழகான ஒரு பூ போல் ஒரு இடியாப்பம் நமக்கு. இப்போ பாரு, நமக்கு இடியாப்பம் ரெடியாச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.